அடியார்களே, எங்களது தாய் தந்தையரிடம் நாங்கள் ஆயுத பூஜை நேரத்தில் ஆசீர்வாதம் பெற்று மனம் மகிழ்ந்த தருணம். எங்களது தாய் தந்தையர் எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து நெற்றியில் விபூதி குங்குமம் அணிவித்து மிகவும் மனமகிழ்ச்சியாக ஆசீர்வாதம் செய்கின்றார்கள். நாங்கள் அடிக்கடி பெரியவர்களிடம் மற்றும் தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் பெற்று நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமது அடியார்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பெரியவர்களிடம் மற்றும் தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழுங்கள். இந்த காலத்தில் பெரியவர்களிடம் மற்றும் தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் வாங்குவது சற்று குறைவாக உள்ளது. இதை அனைவரும் நினைவில் வைத்துக்கொண்டு பெரியவர்களிடம் தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் பெறுவது மிகவும் சிறப்பு என்பதை உணர்ந்து அனைவரும் பெரியவர்கள் மற்றும் தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழுங்கள். எங்கள் அனுபவத்தை நாங்கள் மனப்பூர்வமாக பதிவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.